வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மேலவெளிங்க பழைய பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கிழக்கு திசை பத்து மனையில் ஒரு பத்தரை சதுரங்க கட்டின வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. ஒரு நல்ல ஒரு அகலமான ரோடுங்க. நிறைய வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க.
சும்மா சின்ன ட்ரம் ஒன்று கிடக்கு.
ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குங்க. ஒரு ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கார் பார்க்கிங் தனி ஒரு என்ட்ரன்ஸுங்க. வீட்டுக்கு நம்ம ஒரு தனி பாதைங்க. அது நிறைய பேர் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. கம்பைனாக இல்லாமல் செப்பரேட்டாக இருக்கான்னு அவங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பெட்ரூமுங்க. இது இது ஒரு பெட்ரூம். இது வித் அட்டாச்சு டாய்லெட். இது வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஷவர் இருக்குது. இங்கே ஒரு இண்டியன் டாய்லெட். இது சர்வீஸ் ஏரியா. இங்கே நீங்கள் கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் இங்கே பயன்படுத்தி வச்சுக்கலாங்க. இங்கே ஒரு எண்பது சதவீதம் லோன் வாங்கிக்கலாம். விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து இடத்த காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.